ನಮಸ್ಕಾರ ಹೆಂಚುಲ್ಲಾರು ಪೂರಾ ಯಾರಂತೂ ಹುಷಾರುಲ್ಲೇ ನಿಕ್ಲೆ ಹುಷಾರುಲ್ಲರೊಂದು ಎನ್ನಿದೆ ನಿಕ್ಲತು ಅಂದ್ರೆ ಸೌಮ್ಯ ಗೌಡ ಯೂಟ್ಯೂಬ್ ಚಾನಲ್ ಯಾ ಗಿನಿ ಹಳ್ಳಿ ಮರ್ದು ಪಂಡ ಕೆಲವು ಇಲ್ಲಲ್ಲೇ ಇಪ್ಪು ನನ್ನ ಚಿತ್ತನ ಮರ್ದು ನಮಗೆ ಓ ಪೂರ ಕಾಯಿಲೆ ಪೂರ ಕಮ್ಮಿ ಆವು ಏನಿಕ್ಲೆ ಪೂರಾ ಪಂದ್ಪೆ ಇಂಕ ಅಜ್ಜಿರು ಪಪ್ಪ ಪೂರ ಪಂತನ ಅಂಚೆ ನಿಕ್ಲೆಗೆ ಅನ್ ಪನ್ಪೆ ಬಟ್ ಇಲ್ಲಲ್ಲಿ ಪೂರ್ದಂದು ಇಲ್ಲಲ್ಲಿ ಇಪ್ಪು ನಾವೇ நெக்லிங்கம் ஆல்மோஸ்ட் கத்திப்பு ஆனால் கலவ் கத்தி ஜனிப்பேர் தக்கலைக்கோசரம் பண்ணபோனே இந்த நை கரும வந்து பந்தப்பேரு ஒன்று கண்ணடை கஜாவண்டா கண்ணு க்ளீன் ஆவரந்து இந்த தனசான பிடிப்பேரு இந்த நிமிச்ச துண்டு மல்தது நான் துண்டு மல்தது இட்டு நீர் பார்ப்ப ஐந் இட்டு புண்டது கண்ணுக்கு பிடி அப்ப கிளீனாக பிண்டு ஒரக்கூரு ஊரி லேக்காண்டு வர முக்க சரி ஆப்பண்டு கண்ண ம கிீன் ஆண்டிக் களர்வர கண்ணூண்டித்தண்ட நைக்கர் வந்து பண்ணபேரு வந்து வந்து தோட்டடு நீர் தான் வரிட்டு ஜாஸ்தி உப்புண்டு வந்து இந்த நீர் தம்ச பரோ இப்பணு ஜாஸ்தி மஸ்து ஹெட் இந்த நாச்சிக்க முள்ளு நாச்சிக்க முள்ளு பண்ட பூரா ஜனிப்பு ஆயினு ஜெஸ்டிஞ்சம் டச்சு மல்து அடிகே முத ஆப்பண்டு இத்தே பைண்ட அஞ்சா ஒன் பூ பூரா பாட்னாலே கத்தண்டு ஒன்று மஸ்து மருது உண்டிகை எங்க அஜ்ஜர் பூரா பண்ப்பீர் ஒன்றைத்த பேர்ல ஹீரே உண்டேனா குதது ஒட்டு வீசக்கூட குதது ஆயத்த ரசன் பாப்பில் திப்புணா ஜாக பார்க்க பார்த்து குண்ட் கட்டோ அடிக்கு டயட்டு குண்டு கட்ட அடிக்க குண்ட் கட்டது ஒஞ்சி ஏத்து படுத்துல ஆப்பண்டிகை ஒஞ்சி நாலு கண்டை புட் பிச்சினெர்டு வெச்ச நீர் சேக் கொண்டலாப்பஸ்ட் வெச்சினீர் கார்கு நீர் பண்டலாப்பண்டிக பண்ட ஆயிட்டா ஊத்த பூரா பாபு உண்ட கம்மி ஆப்பண்டிகே பக்க பிம்பல் அது கலை ஒரிதுண்ட கப்பு கலை ஆ கப்பு கலைக்கு ஒன்று தவறுலாம் இரோல்ல ஆயிட்ட ரசன உண்ட கம்மி அப்பண்டிக் பிம்பல் புட் திண்டு எல்லா பிம்பல் பூஜ் இது கம்மி ஆத்தன மாத்திர பல ಮಸ್ತ್ ಪೂಪುನತ್ತೆ ಚೂರು ಡಿಮ್ಮ ಆಪುಂಡು ಉಂದು ಮಸ್ತ್ ಪೂಪುಜಿ ಬಟ್ ದುಂಬುಡ್ದು ಚೂರು ಡಿಮ್ಮ ಅದು ಉಂದು ಒಂದು ಅಂಚ ಒಂದು ಓಲಿತ್ತುಂಡಲ ತೋಟ ಅಂಚೆಂಜಿ ಹೋಲ್ ತುಂಡಲ್ಲ ನಾಚಿಗೆ ಮುಳ್ಳು ಇಪ್ಪಂಡು ಅಂದಕ್ಕೆ ನಾಚಿಕೆ ಮುಲ್ಲುಗು ತು ಕನ್ನಡ ಮುಟ್ಟಿದ್ದಾರೆ ಮುನಿ ಬಂದ್ಪೇರು ತುಳು ನೋಟು ನಾಚಿಗೆ ಮುಳ್ಳು ಅತ್ತ ಅಂಚನೆ ಇಂಗ್ಲೀಷ್ ಟಚ್ ಮೀ ನಾಟ್ ಬನ್ಪನಿಗೆ ನನ್ನನ್ನು ಮುಟ್ಬೇಡ ಏನಾನ ಮುಟ್ಟೋರ್ಚಿ ಎಂದು ಅನ್ಪನಗೆ முந்த மதது உண்டிகை மருது சத்துண்டிகேன் பெத்தல பூரா ஓலு துண்டெல்லாம் நாச்சிக முள்ளு தின்ப்பா நாச்சிக்க முல்ல பண்ட பாரி இஷ்ட பெத்தலைக்கு நாச்சிக முழு பண்ட அவே பெத்த பேரு அமதம் வந்து பார்த்தா அஞ்சனை இன்ச்சின் பூரா சசியலேடு பூரா பூரா இரட்ட பூரா மருது அம்சிப் பண்ண இன்னும் பூர பெத்தின்பா ஐத்தே பேரு கொஞ்சம் மருத மருதுதலே காது திக்கு இஷ்டத்தா ஈ கமன்ஸ்டு இத்தைக்கு தங்க நம்ம தப்பு பேரேனாக நான் பஜ்ரி பேரேனாகனா கத்தி தாக்கண்டு ஆ கத்தி தாக்கண்ட இன் இரத்த ரசன நீர் பாடிரே இஜி அஞ்சன இஞ்சு ரசந்தது ஃபுல் இஞ்சு இஞ்ச மல்தது ரவுண்ட் மல்தது மலத்தது ஆயத்த ரச உண்டபரப்பு உண்டை ஆசன ஓல் கத்தி தகுது இப்போ நான் பாட் டிக்கு கத்தி முக்க ப்ளேடு முக்கண குப்பி தான் சூரு பர தாகண்ட ಈ ಕಮ್ಮಿ ಇಷ್ಟದ ರಸನ ಬುಂಡ ಅಬ್ಬೇನೆ ಕಮ್ಮಿ ಹಾಪು ಈಗ ನಿಗ್ಲಿ ಸರಿ ತೋ ನೋಡಾಯ್ತು ಉಳಂಗು ಪೂರಿ ಇಪ್ಪುಂಡು ಎಲ್ಲ ಮಸ್ತ್ ಸರ್ತಿ ಟ್ರೈ ಮಾಡ್ತದೆ ಅಂಚೆ ನಿಗ್ಲಿ ಪಾನ್ ಅಂದಿಪ್ಪುಣೆ ನಾನು ಅಯ್ಯಷ್ಟು ಆಲ್ಮೋಸ್ಟ್ ಗೊತ್ತಿಪ್ಪುಂಡು ಪೂರದ ಕೆಲಗ್ಲ ಗೊತ್ತಿಬ್ ಚತ್ತ ಒಂದಿಕ್ಕು ಎಕ್ಕ ಅಂದ ಅನ್ಪೇರಿ ಎಕ್ಕ ಅಂದು ನಿನ್ನ ನಿಂಚದೆತ್ತ ಇಂಚ ಪೇರು ಬರ್ಪುಂಡು ಈ ಒಂದಿನ ಪೇರನ್ನು ಒಂದು ಓಯಕ್ಕೆ ಮರ್ದುಗಾಪು ಬಂಡ ಕಾರ್ಡಿ ಕೆಲ್ ಉಗ್ರ ಪೂರಿ கார்டெல்ல பூர இத்தனைத்த பேர்ச்சே கார்கு பூண்ட அஜின கைக்கு பூண்ட கம்மி அப்பண்டிகேருன எது இத்தனே அஞ்சு இல்லலூர் நடுத்த நெக்ல நடுவலி இல்லல்ல இத்தனை பண்ணொந்திப்புனா நெக்லல்ல பூர இப்பண்டு ஆனூரே கண்ணடாட சீபை அந்த பண்ணு சீபை கத்த உந்தே உண் சி ಈ ಚಿಗುರುನು ಬಂಜಿಬೇನೆ ಇತ್ತಿಂದ ಪೂರ ಬಂಜಿ ಬೆನೆ ಇತ್ತಿಂದ ಈ ಚಿಗುರು ತಿನ್ನೋಡು ಈಗ ಕಮ್ಮಿ ಹಪ್ಪುಂಡು ಜೋರಿತ್ತ ಆಸ್ಪತ್ರೆಗೆ ಪೋಡು ಅಂಡ ಒಂಜಿ ಕಮ್ಮಿ ಒಂದೆ ಕಂಥ ಇಪ್ಪುಂಡತ್ತೆ ಹಾಕ್ಲಿಕ್ಕೆ ಪೂರ ಈ ಚಿಗುರುನ್ ತಿಂದ ಬಂಜಿ ಕಮ್ಮಿ ಅಪ್ಪುಂಡು ಹೀಗೆ ಬೇರಳೆ ಒಂದು ಗೊತ್ತು ಬಾರದಿರೇ ಈ ಬಾರದಿರತ್ತಾ ಒಂಜಿ அஞ்சி முல்பட் ஈத்து கட்டுமல்த்து ஆயிட்டி தம்பது இந்து தப்பி பர்ப்பண்டு ஆய்த்த நீர்ன்னு நம்மள பரண்ட பண்ட ஸ்டோன் இப்பண்டே ஸ்டோனு தக்கலா டெடே மாரி இத்த கொய்த்தது ஆய்த்து உலு தப்பதர்பு ஆயிட்ட நீர்னு பரண்ட சோவன் இத்தன படோனு நீர் ஆப்பண்டிகே க நெக்கி தப்பு வந்து பண்ப்பேரு கன்னட நெக்கி சப்பு வந்து பண்ப்பாரு ஒன்று நமக்கு கிடைட்டு பூஜை மலப்பேர் பண்ட நிலக்கர் பூஜை ஹட்டி பூஜை கித பூஜை அந்த மல்பேரு கிடைத்தல்பா அந்த கோரின பஞ்சினபுர கொய்ப்பேர் அப்போன்னா அல்ப கட்டது பேரு ஒன்று கிடைட்டு கட்டண உமிலு பூரா மருபூஜிகே உமிலு பூரா பர்ப்பண்டே கிடைக்கு வர ஜாஸ்திய கட்டண உமிலு பர் பூஜ்யே ஒன்ற உப்பேரு உப்பலி கன்னட் உப்பலிங்க சொப்பந்து வந்து பேரு ஒன்று இத்த கல்லு கெம்பு வந்து பேரு கல்லு கெம்பு பண்ட இத்தை கார்டு கை இட்டு பூரா தோடை இட்டு பூரா லக்கிப் கெம்பது இப்போ கட்டிப்பண்டு கெம்பதிப்பு ஐக்கு ஒன்று தான் ரச பண்டேந்தே துண்டு மலுது இன்ச துண்டு மலது ஒன்று தான் ரசன இது ஒர நொருத்தலா வரக்கண்டு ಆ ನೂರತ್ತ ಇತ್ತೆ ಐತೆ ಓಲು ಕಲ್ಲು ಕೆಂಪು ಅದು ಇಪ್ಪುಂಡು ಅದು ಬುಡೋಡಿಗೆ ಬುಂಡ ಅವು ಕಲ್ಲು ಕೆಂಪು ಕಮ್ಮಿ ಅಪ್ಪನಿಗೆ ಆಯಿತ ನಡುಕತ್ತು ಸುತ್ತ ಬುಡೋಡಿಗೆ ಬುಂಡ ಅವು ಕಲ್ಲು ಕೆಂಪು ಇತ್ತ ನಾವು ಕಮ್ಮಿ ಹಬ್ನಿಗೆ ಉಪ್ಪಲ್ಲಿಗೆ ದಪ್ಪತ್ತು ತುಲೆ ಅವು ಎಕಡೆ ಯಾಕೆ ತೊಯಿಪಾಯಿತು ಅವು ಉಪ್ಪಲ್ಲಿ ದಪ್ಪ ಅವು ಚೂರು ಚೇಂಜ್ ಇಪ್ಪುಂಡು ಆ ನಪ್ಪತ್ತು ನಾವು ಒಂಜೇ ರೀತಿ ತೋಜುಂಡು ಉಂಡು ಹಾರ್ಟ್ ಶೇಪ್ ಉಂಡು ಅವು ಹಾರ್ಟ್ ಶೇಪ್ ಹತ್ತೆ ಹಾಟು ಶೇಪದಲ್ಲಿ ಕಬತ್ತದ್ದು ಚೂರು ಒಂಚ ಸ್ಟ್ರೈಟ್ ಅಂಚೆ ಇಪ್ಪುಂಡು ತೂಲೆ ಇಂಕ ಗೊತ್ತಿಪ್ಪು ನಾವು ಹೆಂಗೆ ಇಲ್ಲಲ್ಲಿ ಬಂದಿತ್ತೇರತ್ತ ಅಜ್ಜಿರ ಪೂರ ಬನ್ಪೀತೀರತ್ತಾ ಅಜ್ಜೆರ್ ಬುಕ್ಕ ಏನ ಪಪ್ಪ ಪೂರ ಬಂದ್ಪಿತೀರ ಅಂಚ ಏನು ನಿಕ್ಲೆಗ್ಲ ಕೆಲಗ್ಲೆ ಗೊತ್ತಿಪ್ಪುಂಡು ಕೆಲವಾಗ್ಲೆ ಗೊತ್ತಿಪ್ಪು ಜಾತೆ ಅಂಚೆ ನಿಕ್ಲೇದ್ ಶೇರ್ ಮಲ್ತವನು ಒಂದು ವೀಳ್ಯದೆಲೆ ಅಂದ್ ಪನ್ಪಿರ ಕನ್ನಡ ಬಚ್ಚಿರ ಈ ಬಚ್ಚಿರೆಗೆ ಉಪ್ಪುಲ ಬಚ್ಚಿರೆಲ ಎಲ್ಲ ಒಟ್ಟಿಗೆ ಪಾರ್ದು ಅಗ್ಗಿದು ಆಯಿತಾ ರಸನ ಹಿಂಗಂಡ ಬಂಜಿ ಮೇನೆ ಕಮ್ಮಿ ಹಾಕೊಂಡು ಈ ಕಡೆ ಪೇರಳೆ ಪಂಡತೆ ಅಂಚನೆ ಒಂದುಲ ಒಂದುಲ ಇಂಚನೆ ಅಗ್ಗಿದ ಉಪ್ಪುಲ ಒಂದುಲ ಪಾರ್ದು ಅಗ್ಗಿದ್ದು ಹಿಂಗಿಂದ ಮಂಜುವೆನೆ ಕಮ್ಮಿ ಅಪ್ಪುಂಡಿಗೆ ಇಲ್ಲ ಅಂಡ ಫ್ರೆಂಡ್ಸ್ ತೋಜೊಂದು ಇಜ್ಜಿ ನೆಕ್ಲಿಗೆ ಏನು ಮಲ್ತದ ವೀಡಿಯೋ ಇಷ್ಟ ಅಂಡಾ ಲೈಕ್ ಶೇರ್ ಕಮೆಂಟ್ ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಅಂಚನೆ ಬೆಲ್ ಬಟನ್ ಹೊತ್ತಲಿ ನೆಕ್ಸ್ಲಿಗೆ ದ ವೀಡಿಯೋ ತಿಕ್ಕುವೆ ಟೇಕ್ ಕೇರ್ ಬೈ ಬಾಯ್